மேடையில் இருக்கக்கூடிய மூத்த எழுத்தாளர்கள் ராஜசுந்தரராஜன் சார், சா தமிழ்ச்செல்வன் சார், இந்திரன் சார், மணிமாறன் சார்.
பலமா பேசுங்க, மைக்கு போல, அதனால சரியா கேட்கல.
போலையா? கேட்கலையா?
நல்லா பலமா பேசுங்க.
கேக்குதா? இப்ப கேக்குதா? மேடையில் இருக்கக்கூடிய மூத்த எழுத்தாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் வாசகர்கள், சக எழுத்தாளர்கள், நண்பர்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நர்சிம்க்கும் எனக்கும் ஒரு 15 ஆண்டு கால நட்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் எழுத தொடங்கிய காலத்துல இருந்து நர்சிம் வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப எளிமையான, சாஃப்டான, மென்மையான ஒரு ஆள் அவர். ஆளு பார்க்க வந்து தளபதி படத்துல வர அரவிந்த் சாமி மாதிரி தான் இருப்பாரு. அதாவது அடிச்சா கூட பஞ்சால தான் அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளு. ரொம்ப சாஃப்டான ஆளு. ஆனா அவர் எழுத்து வந்து அப்படி இருக்காது. அவருடைய எழுத்து வந்து எப்பவுமே ஒரு மாதிரி ரக்குடான விஷயங்களை எழுதக்கூடிய ஆள் அவரு. அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய மதுரை சார்ந்த பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மதுரையில அப்படிதான் சொல்லுவாங்க, பழக்க வழக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மதுரை சார்ந்த பழக்க வழக்கத்தினால அவருடைய எழுத்துல வந்து அது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவருடைய எழுத்து அப்படின்னாலே அது அதுல எப்பவுமே அந்த நினைவில் காடுள்ள மிருகம் மாதிரி அவர் எப்பவுமே அவர் நினைவுல வந்து அந்த மதுரையில தான் இருப்பார். அவர் வந்து இங்க மந்தவெளியில இருந்தாலும் அவர் மனம் வந்து மதுரையிலே தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மதுரைக்கார மனிதர் நர்சிம். அதனால அவரோட எழுத்துல அந்த மதுரை இல்லாம அவரால் எழுதவே முடியாதோ அப்படின்லாம் கூட எனக்கு சில சமயம் தோணும். அவர் மதுரை கதைகள்னே ஒரு புத்தகம் போட்டிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து எல்லாருமே கட்டாயம் படிக்க வேண்டிய நூல் அது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எழுத்தாளர். அவருடைய நூலை வந்து நான் ஒரு நண்பனா இதை வெளியிடுறேன், அவருடைய அந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிறேன் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நர்சிம் வந்து ஒரு நண்பர், எழுத்தாளர், இதெல்லாம் தாண்டி அவர் ஒரு என்னுடைய ஜாதிக்காரர். அது என்ன ஜாதினா நீங்க நினைக்கிற அந்த ஜாதி இல்லை, வலைப்பூ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, பிளாக். நாங்கெல்லாம் ஒரு பிளாக் எழுதி இந்த எழுத்து சூழலுக்குள்ள வந்தவங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து சிற்றிதழ் வழியா வருவாங்க, ஆனந்த விகடன், குமுதம் மாதிரியான பத்திரிகைகள் எழுதி வருவாங்க. அப்படிதான் வந்து எழுத்து எல்லாருக்குமே அறிமுகமாகும். எனக்கோ நர்சிம்கோ இன்னும் பரிசல், கார்கிபவா, கேபிள் சங்கர், ஜாக்கி சேகர்னு ஒரு ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அந்த நாங்க எல்லாருமே வந்து இந்த வலைப்பூ அப்படிங்கிற எழுத்து சூழல் மூலமா எழுத்துக்குள்ள வந்தவங்க. அது மூலமா தான் எழுதி பழகினவங்க. இந்திரன் ஐயா பேசும்போது சொன்னாரு, இன்னைக்கு வந்து எழுதவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான சர்வாதிகாரம், இலக்கிய சர்வாதிகாரம்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதிகார பீடங்கள்ல உட்கார்ந்துகிட்டு யார் எழுதணும், என்ன எழுதணும், அதோட அளவுகோல் என்ன அப்படிங்கறதெல்லாம் யாரோ ஒருத்தர் நிர்ணயிக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து எழுதவே பயமா இருக்கு. நான் வந்து 2015 வரைக்கும் சிறுகதைகள் எழுதிட்டு இருந்தேன். 2015ல என்னுடைய சிறுகதை தொகுப்பு பத்தி ஒரு 2-3 பேர் ரொம்ப மோசமா திட்டியெல்லாம் எழுதுறாங்க. என்னால அதை தாங்கிக்கவே முடியல. நான் அதுக்கப்புறம் சிறுகதைன்னு எழுத உட்கார்ந்தாலே எனக்கு வந்து கை நடுக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது ட்ராமா மாதிரியே இருக்கு. என்னால எழுதவே முடியல. நான் வந்து இன்னைக்கும் போராடிட்டு இருக்கேன். ஏன்னா அன்னைக்கு எனக்கு கிடைத்த அந்த ஒரு கடுமையான விமர்சனம் அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஆனா வலைப்பூ காலம் வந்து அப்படி இருக்கல. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலம் வந்து வெறுப்பு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காலத்துலதான் நம்ம இருக்கோம். எல்லா இடங்கள்லயும் வெறுப்பு தான் ஆதிக்கம் செலுத்துது. என்னன்னா இன்னைக்கு வெறுப்புக்கு தான் அதிகமான பார்வையாளர்கள், அதிகமான பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமா இருக்கு. நீங்க யூடியூப் எடுத்துக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு. யூடியூப்ல பிரபலமா இருக்கக்கூடியவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர், ப்ளூ சட்டை மாறன், இந்த மாதிரி ஆளுங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதிகமா திட்டக்கூடியவங்களா இருக்காங்க, அதிகமா விமர்சனம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. அது வந்து படைப்பு சார்ந்து இயங்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை குறைவாகவும் விமர்சனம் செய்யக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் ஆகக்கூடிய ஒரு காலத்தை வந்து இங்க உருவாக்குது. ஏன்னா விமர்சனம் செய்வது ரொம்ப சுலபம், யார் வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். இதெல்லாம் ஒரு படைப்பா, இதெல்லாம் ஒரு படமா, இதெல்லாம் ஒரு கவிதையா, இதெல்லாம் ஒரு நாவலா அப்படின்னு காரி துப்பிட்டு போறது ரொம்ப சுலபம். ஆனா ஒரு படைப்பை உருவாக்குறதுன்றது ரொம்ப ஒரு சிரமமான வேலை. அதுவும் இந்த மாதிரியான ஒரு சூழல்ல, இந்த வெறுப்பு படர்ந்து இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு வந்து புதுசா நீங்க ஒண்ணு ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல சோசியல் மீடியா பத்தின பயம் தான் நமக்கெல்லாம் வரும். ஐயோ நம்ம என்ன சொல்லுவானுங்களோ, நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்களோ. அது வந்து ஒரு இயக்குனருக்கு இருக்கு, ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கு, ஒரு கவிஞனுக்கு இருக்கு. இன்னைக்கு எந்த படைப்பை நீங்க புதுசா ஒண்ணு ட்ரை பண்றீங்க அப்படின்னா, அதாவது இங்க ஏற்கனவே உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இலக்கணங்களை தாண்டி நான் வந்து இது ஒண்ணு புதுசா பண்ணி பார்க்க போறேன், நான் இதுக்கு மாற்றா இன்னொன்னு செஞ்சு பார்க்க போறேன் அப்படின்னு நீங்க பண்ணவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே அங்க வந்து அளவுகோல்களோட அந்த அடிஸ்கேல்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க பாருங்க. நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வச்சிருப்போம், மஞ்சள் கலர்ல நீளமா ஒரு அடிஸ்கேல் இருக்கும். அந்த அடிஸ்கேலோட எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ள இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து உங்களை வந்து திட்ட மாட்டாங்க. பாராட்டுறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், உங்களை பாராட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விருது மாதிரி உங்களுக்கு. ஆனா அந்த ஸ்கேலுக்குள்ளதான் நீங்க இருக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்கேலை வச்சு அளக்குறதெல்லாம் கிடையாது, அடிக்கிறது தான். அந்த ஸ்கேலை பயன்படுத்துறதே அடிப்பதற்காக மட்டும்தான் இன்னைக்கு வந்து அந்த ஸ்கேல் பயன்படுத்தப்படுது. ரொம்ப வக்கிரமான முறையில அடிக்கிறாங்க. ஏன்னா ஒண்ணு நம்ம அந்த அந்த ஒரு கேங்ல இல்லாம இருக்கும். இது வந்து ஒரு மாஃபியா மாதிரி. இந்த கார்டெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், மெக்சிகன் கார்டெல்ஸ் எல்லாம், அது மாதிரி இலக்கிய கார்டெல்ஸ் வந்துருச்சு இன்னைக்கெல்லாம். இலக்கியத்திலே பயங்கரமான கார்டெல்ஸ் எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு கார்டெல்லையும் ஒவ்வொரு தாதா இருப்பாங்க, ஒரு ஒரு மாஃபியா. அந்த காட்ஃபாதர் படத்துல வர டான் கார்லியோன் மாதிரி ஒருத்தர் இருக்காரு.
அவர் வந்து எல்லாரையும் அங்க உட்கார்ந்து ஆட்டி வச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர் சொல்றவங்க மட்டும்தான் எழுத்தாளர்கள் ஆக முடியும், அவர் சொல்றவங்க மட்டும்தான் கவிஞர்கள் ஆக முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் விருதுகள் கிடைக்கும், அவங்க மட்டும்தான் மேடைக்கு வர முடியும், அவங்க மட்டும்தான் பேச முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க தொடர்ச்சியா படைப்பூக்கத்தோட புதுசு புதுசா ட்ரை பண்றதுக்கான ஒரு படைப்பூக்கம் வந்து நம்ம மனசுக்குள்ள இருந்து வர்றதே கிடையாது. ஏன்னா நமக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கு. எந்த கார்ட்டல் நம்மளை எங்க வச்சு அடிப்பான்னு நமக்கு தெரியாது. சம்பந்தமே இல்லாம ஒரு பாவப்பட்ட ஒரு பொண்ணு ஒரு பாவப்பட்ட ஒரு புக் போடுது. அங்க வந்து சரி இவர் நல்லா பேசுவாரேன்னு நினைச்சு ஒருத்தரை கூப்பிட்டு பேச சொன்னா அவர் வந்து அவ்வளோ அவமதிச்சு இனிமே வாழ்க்கையில நீ புக்கை மட்டும் கையில எடுத்த அவ்வளவுதான் பிச்சுருவ பிச்சுன்ட்டு போறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தொடர்ச்சியா படைப்புக்கத்தோட இயங்கக்கூடிய ஒரு எழுத்தாளரா நான் நரசிம்ம பாக்குறேன். ஏன்னா அவர் வந்து உருவாகி வந்த இடம் வந்து இந்த பிளாக் அப்படிங்கிறது. ஏன்னா பிளாக்ல இந்த விமர்சன பாங்கு அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து எதை எழுதினாலும் பாராட்டுவாங்க. நீங்க என்ன வேணாலும் எழுதலாம், நம்ம எழுதுறது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ற ஒரு குழப்பமே உங்களுக்கு வராது. நம்ம எழுதிக்கிட்டே இருக்கலாம், புதுசு புதுசா ட்ரை பண்ணலாம். நம்ம கவிதை எழுதலாம், கதைகள் எழுதலாம், கட்டுரைகள் எழுதலாம், விமர்சனங்கள் எழுதலாம், என்ன வேணாலும் நீங்க எழுதுங்க. எல்லா ஒரு 10 பேர் வந்து உங்களை பாராட்டுவோம், ரொம்ப பிரமாதமா எழுதிருக்கீங்க, சூப்பரா இருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து ஜோராம் சுந்தர்னு ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவார், நீ ரொம்ப நல்லா எழுதியிருக்க, இந்த கதை ரொம்ப சிறப்பா இருக்கு, நீ இன்னும் நிறைய சிறுகதை எழுது. யாரோ ஒரு KN Sivaraman ஒருத்தர் வந்து உங்களை பாராட்டிட்டு போவார், உங்களை வந்து இன்னும் செழுமைப்படுத்துவார். ராஜசுந்தரராஜன் சார்லாம் நான் எத்தனையோ மொக்கையான கதையெல்லாம் எழுதியிருக்கேன், அப்ப படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்ப எனக்கு படிக்கும் போது ஐயோ என்ன இதை போய் அவர் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நமக்கு தோணுது. ஆனா அந்த ஊக்கப்படுத்துதல் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல எல்லாம் பார்த்திருக்கோம், நம்ம ஸ்கூல்ல நீ விளங்கவே மாட்ட, உருப்படவே மாட்ட, நாசமா தான் போவேன்னு ஒரு டீச்சர் சொல்லிட்டே இருந்தாங்கன்னா நம்ம விளங்காம தான் போயிடுவோம். ஆனா அதே டீச்சர் பக்கத்துல கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு படிப்பு ஏன் ரொம்ப முக்கியம், இது ஏன் எப்படி படிக்கணும், இல்ல நீ கூடுதலா இந்த விஷயத்த செய்யின்னு சொல்லும் போது நம்ம இன்னும் சிறப்பா செயல்பட முடியும். இன்னைக்கு நமக்கு அதுக்கான தேவை இருக்கு, அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு தேவை. அதனாலதான் இன்னைக்கு எழுதக்கூடியவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு, படிக்கக்கூடியவங்க எண்ணிக்கை குறைஞ்ச மாதிரி எழுதக்கூடியவங்க எண்ணிக்கையும் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே வீடியோ தான் பண்ணணும்னு விரும்புறோம். வீடியோ வந்து ரொம்ப சுலபமா இருக்கு, அழகா ஒரு வீடியோல ஏதோ ஒண்ணு பேசி எடிட் பண்ணி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு எழுதுறதுக்கான சூழலோ அதை வாசிக்கிறதுக்கான சூழலோ இல்லாத ஒரு காலகட்டம் இது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு 15 ஆண்டுகள் அதே படைப்புக்கத்தோட, இது 16வது புக்குன்னு நினைக்கிறேன் நர்சிம். இது வந்து ஒரு பெரிய சாதனை, அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல்கள் கொடுக்கலாம். ஏன்னா அதுதான் அவர் ரொம்ப அடக்கமான ஆள். சோ அந்த மாதிரியான ஒரு இந்த வலைப்பூல இருந்து முழுமையான ஒரு எழுத்தாளரா உருவாகி வந்த ஒரு ஆள்னா நர்சிம் தான் அதுல முதன்மையானவரா இருப்பார். ஏன்னா நிறைய பேர் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் சிறுகதை தொகுப்பு போட்டிருக்காங்க. நான் கூட ஒரு சிறுகதை தொகுப்பு போட்டேன், அதுக்கப்புறம் நிறுத்திட்டேன். நிறைய பேர் சிறுகதை தொகுப்பு போட்டாங்க, முதல் நாவல் எழுதுவாங்க, ஒரு கவிதை தொகுப்பு போடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு சுணக்கம் வந்துடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா Facebookல 4 ஸ்டேட்டஸ் போடுவாங்க, அப்படியே Twitterல 2 ட்விட்டை போடுவாங்க, அப்புறம் அப்படியே காணாம போயிருப்பாங்க. அது மாதிரி எனக்கு நூற்றுக்கணக்கானவர்களை பார்த்திருக்கேன். அவங்க வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் இல்லாம அதே இடத்துல தேங்கி இல்ல அப்படியே காணாம போய், அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பயம்தான். இந்த விமர்சனங்களை கண்ட ஒரு பயம் இருக்கு இல்லையா, அந்த பயத்தோட நம்மளால தொடர்ச்சியா இயங்கவே முடியாது. அந்த படைப்பூக்கத்தோட இயங்குறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட இடத்துல வந்து நர்சிம்மோட அந்த இயக்கம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நர்சிம் வந்து எனக்கெல்லாம் ஒரு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. நம்ம தொடர்ச்சியா எழுதணும், நம்ம நிறைய எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனாவும் நர்சிம்மா வந்து நான் பாக்குறேன். ஏன்னா பிளாக்ல இருந்து ஒரு முழுமையா எழுத்தாளரா வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம் அது. அப்போ அதுக்கு நர்சிம் வந்து மிக பாராட்டுகளுக்குரியவர். அடுத்து நர்சிம்மோட எழுத்துக்களுக்குள்ள போவோம். நர்சிம்மோட கதைகள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது மதுரை சார்ந்த, மதுரை சுற்று வட்டாரம் சார்ந்த, மதுரை மண் சார்ந்த, மதுரை மனிதர்கள் சார்ந்த அந்த ஒரு 90 80களின் காலகட்டத்திலேயே தான் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்குள்ளேயே தான் அவருடைய வாழ்க்கை வந்து சுழன்றுகிட்டே இருக்கு. மேபி அதுதான் அவருடைய பொற்காலமா இருக்கும்னு நினைக்கிறேன் வாழ்க்கையில. அந்த பொற்காலத்தை வந்து அவர் திரும்ப திரும்ப தன்னுடைய கதைகள் வழியா வாழ்ந்து வாழ்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு இந்த பஃறுளி அப்படிங்கிற இந்த இதுக்கு முன்னாடி ஒரு சிறுகதை தொகுப்பு போட்டிருக்காரு. அது வந்து கற்குளம் அப்படிங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு போட்டிருக்காரு. அந்த சிறுகதை தொகுப்பே ஒரு நாவல் மாதிரி தான் இருந்தது. அது வந்து எனக்கு, நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு வந்து பட்டுளி விட எனக்கு கற்குளம் தான் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது வந்து ஒரு கிளாசிக்கா இருந்துச்சு. ஏன்னா நம்ம மால்குடி டேஸ் வந்து நிறைய பேர் படிச்சிருப்போம். RK Lakshmanan Malgudi days வந்து எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அட்லீஸ்ட் அந்த தொலைக்காட்சி தொடராவது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த மால்குடி டேஸ்ல வரக்கூடிய அந்த பையனோட ஒரு பதின் பருவம் எப்படி இருந்திருக்குமோ அப்படிப்பட்டதுதான் அந்த கற்குளம் முழுக்கவே. ஒரு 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 பதின் பருவ தேடல்கள் இருக்கும். பொதுவா நம்ம இலக்கியத்திலையும் சரி சினிமாவிலையும் பதின் பருவ அந்த கம்மிங் ஆஃப் ஏஜ் கதைகள் அப்படின்னாலே அது பாலியல் சார்ந்த தேடல் பத்தி தான் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அவன் வந்து பாலியல் தொடர்பான கேள்விகளை நோக்கி தான் அவனுடைய தேடல் இருக்கும். உடல் சார்ந்த, உடல் மாற்றங்கள் சார்ந்ததுதான் இருக்கும். ஆனா அப்படி இல்லாம இந்த கற்குளம்ல வேற ஒரு விஷயத்த வந்து அவர் ஹேண்டில் பண்ணிருப்பாரு. எப்படின்னா, அறம் அப்படின்னா என்னன்ற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லாம் வந்து டீனேஜ்ல இருந்து அப்படியே கொஞ்சமா பெரிய பையன் ஆயிட்டு இருக்கும்போது எது அறம்னு நமக்கு புரியவே புரியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு, எல்லா பெரியவங்களும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அறம் வச்சிருப்பான். என்ன எது கரெக்ட் எது தப்பு அப்படிங்கிற அந்த குழப்பங்களை பத்தி இவர் பேசியிருப்பாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்புறமா நம்ம மூத்த அண்ணன்கள் இருப்பாங்க, யாரோ ஒரு அங்கிள் இருப்பாரு, இல்ல ஒரு அண்ணன் இருப்பாரு. அவங்க ஒரு உலகத்துல இருப்பாங்க. அவங்களுடைய இந்த பெரியவர்களுடைய உலகம் எப்படிப்பட்டதா இருக்கு, அந்த உலகத்துக்குள்ள ஏதோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு அம்சம் இருக்கு, அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு துடிப்பு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. அதுவும் குறிப்பா ஆண்களின் உலகம் வந்து அதுல ரொம்ப அழகா வெளிப்பட்டிருக்கும். ஆண்களோட உலகத்தை வந்து யாருமே அதிகமா எழுதுறதே இல்லை. எல்லாருமே பெண்கள் உலகத்துலதான் எல்லா தேடல். என்னன்னா ஆண் எழுத்தாளர்களும் பெண்கள் மனதை தான் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஆண் எழுத்தாளர்களும் பெண் எழுத்தாளர்களும் அதே தான் ஆராய்ச்சி பண்ணும்போது நர்சிம் வந்து ஆண் எழுத்தாளர்கள் ஆண்களோட உலகத்தை வந்து ஆய்வு பண்ணக்கூடிய வகையில அந்த சிறுகதை தொகுப்பு எழுதியிருப்பாரு. அதுல வந்து அப்பா இருப்பாரு, ஒரு கண்டிப்பான அப்பா இருப்பாரு, சாஃப்டான அப்பா இருப்பாரு, இதை ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு அப்பா இருப்பாரு. விதவிதமான அப்பாக்கள்லாம் இருவாங்க. ஆனா ஒரு அப்பா கட்டாயம் இருப்பாரு. அது நாயகனோட அப்பா வந்து எப்பவுமே ரொம்ப கையில பெரம்பு வச்சுட்டு அடி வெளுத்துக்கிட்டே இருப்பாப்ல. அந்த மாதிரி அப்பா. அது வந்து அவங்க அப்பா தான் நினைக்கிறேன். அடி வாங்கி வாங்கி எங்க பார்த்தாலும் அவங்க அப்பா கிட்ட அந்த எந்த கதையில பார்த்தாலும் அவங்க அப்பா அடி அடி பிச்சிருவாரு. அவங்க அப்பா பேரை கேட்டோன்னே ஓடிடுவான். அந்த ஹீரோ வந்து வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறமும் ஓடுவான். அவனுக்கு வந்து எப்பவுமே அவங்க அப்பா வந்து ஒரு அச்சத்துக்குரிய ஒரு ஆளாவே இருந்துட்டே இருப்பாரு. அப்புறம் ஒரு நண்பர் இருந்துகிட்டே இருப்பான். அது வந்து என்னன்னா இவர் வந்து ஒரு இலக்கிய சசிகுமார்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த மாதிரி நட்பு அப்படி இல்லாம அவரால் கதை எழுத முடியாது. நட்பு, நண்பன், எல்லா கதையிலையும் ஒரு நண்பன் இருப்பான், ஒரு நட்பு இருக்கும். அந்த நண்பன் வந்து ஏதோ ஒரு பஞ்சாயத்து இழுத்துட்டு வருவான், இல்லைன்னா அவனே பஞ்சாயத்தா மாறிடுவான், இல்லைன்னா அவன் ஏதோ ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வைப்பான் அப்படின்னு அந்த நட்பு சார்ந்து வந்து ஒரு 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 இலை வந்து இருந்துகிட்டே இருக்கும் த்ரூ அவுட். அது ஃபக்ருலிலையும் இருக்கு. நீங்க ஃபக்ருலிக்குள்ளேயும் அந்த அதாவது கற்குளம் முழுக்க ரகு அப்படின்னு ஒரு நண்பன் வந்துகிட்டே இருப்பான். அந்த ரகுவை வந்து எனக்கு ரொம்ப, நான் வந்து ஒரு கதையை படிச்சு நமக்கு வந்து அந்த கதாபாத்திரத்து மேல ஒரு பிரேமம் வந்துடும். அப்படியே ச்சே எவ்வளவு நல்ல கேரக்டர், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம லைஃப்ல இருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும். என்னன்னா அந்த ரகுன்ற கேரக்டர் ஹீரோ கிடையாது. எல்லாத்துலயுமே அவன் வந்து சந்தானம் மாதிரி ஒரு இந்த மாதிரி கவுண்டமணி மாதிரி ஒரு கேரக்டர் அது வந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு அந்த கேரக்டர் மேல எனக்கு பயங்கரமா ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், யாருங்க அது நிஜமாவே அப்படி ஒரு கேரக்டர் இருக்கா, அந்த கேரக்டர் உங்க புக் ரிலீஸ்க்குலாம் வருமானன்ற அளவுக்கு நான் வந்து ரொம்ப ஆர்வமாயிட்டேன். ஏன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு நண்பன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். எனக்கு எத்தனையோ ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா சின்ன பையனா இருக்கும் போதுல இருந்து ஒருத்தன் நண்பனாவே இருப்பான் இப்ப வரைக்கும். அவன் எல்லா காலகட்டத்திலயும் நம்ம கூடவே இருப்பான். அது வந்து இந்த ஃபக்ருலில ஒரு கேரக்டர் வந்து அப்படி வந்துகிட்டே இருக்கு. அவன் பேர் வந்து தேவராஜன் வச்சிருக்காரு. அநேகமா அவர் தளபதி படம் பார்த்து அந்த இன்ஸ்பிரேஷன்ல தேவா வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். தேவ. சோ அந்த தேவா நான் வந்து ரகுவா தான் எனக்கும் அங்க ஃபீல் ஆச்சு. அது என்னன்னா இப்போ என்னை மாதிரி ரகு ஃபேன்ஸ்க்காக அவர் வந்து கதையில வேற ஒரு ரகு வச்சிருக்காப்ல. வேற ஒரு ரகுன்னு இன்னொரு பசங்க ரெண்டு பேர் இருப்பானுங்க, அதுல ஒரு ரகு ஃப்ரெண்ட் இருப்பான், அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பு அப்படின்னு அந்த நட்பும் போய்கிட்டு இருக்கும். கூடவே இந்த தேவா அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட நட்பும் போய்கிட்டு இருக்கும். இப்படி அவருடைய அந்த கதைகள்ல வந்து இந்த ஆண்களுடைய உலகம், ஆண்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவு சிக்கல்கள் இருக்குல்ல, ஆண் பெண் உறவு சிக்கல் பத்தி தான் நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். ஆண் ஆண் உறவு சிக்கல்கள் இருக்குல்ல, ரெண்டு ஆணுக்கு நடுவுல ஒரு பொண்ணு வந்துட்டாலே பிரச்சனை ஆகும். அது பொண்டாட்டியா இருந்தாலும் சரி. காலையில நம்ம ஒரு அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கும், காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில 7 மணிக்கு போய் கதவு தட்டுவோம் ஒரு ஃப்ரெண்டு, மச்சான் கிரிக்கெட் விளையாட போலாமான்ட்டு. பொண்டாட்டிக்கு வந்து பயங்கர காண்டாகும். திடீர்னு நைட்டு 9 மணிக்கு ஃபோன் பண்ணி நைட் ஷோ போலாமான்னு கேட்பான். இது வந்து இதெல்லாம் வந்து பெண்களால புரிஞ்சுக்கவே முடியாது. இந்த இந்த வேதியியல் மாற்றம் மாதிரி இது. இதை வந்து எப்படி இந்த இவனுங்கெல்லாம் யாரா, ஏன்டா இப்படி போட்டு தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு தான் அவங்களோட அந்த நோக்கமா இருக்கும். அந்த பெண்கள்லாம் வந்து ரொம்ப கடுப்பாவாங்க, அவங்களுக்கு புரியவே புரியாது இது. ஆனா இவனுங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சொரணையே இருக்காது. அந்த பசங்க இருக்காங்க. நானும் அதை பண்ணியிருக்கேன். நானும் போய் இதே 7 மணிக்கு கதவு தட்டி கிரிக்கெட் விளையாட போலாமான்னு போய் வாசல்ல போய் நின்றுட்டே இருப்பேன். அவங்க வந்து உள்ள இருந்து திட்டிகிட்டே இருப்பாங்க நம்மள. அதுக்கு நமக்கு கேட்கற மாதிரி திட்டுவாங்க வேற, வந்துட்டான் பாரு சனியை, நான் காலையிலேயே வந்துட்டேன் 7 மணிக்கு அப்படின்னு. நம்ம கையில பேட்டோட வேற நின்று இருப்போம். சச்சின் தெண்டுல்கர் வந்து வினோத் காம்ப்ளி காத்திருக்கிற மாதிரி நின்று வாசல்ல. அந்த மாதிரி இந்த நட்பு ரீதியான சவால்கள், நட்பு ரீதியான பிரச்சனைகள், அவங்க சம்டைம்ஸ் இந்த நண்பர்களே வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகளை இழுத்துட்டு வந்து விட்டுருவானுங்க. ஆனா அதை தாண்டியும் நம்ம அவங்களுடைய நட்பாவே தான் இருந்துட்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த இவருடைய எழுத்துக்கள்லயே இருந்துகிட்டே இருக்கு. அதுல ஃபக்ருலியில வந்து அது கொஞ்சம் ஒரு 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 உயரத்தை தொட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இந்த மதுரை ஸ்லாங் இருக்குல்ல, ஜாரி பண்றது, டாப் அடிக்கிறது, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. நான் வந்து கோயம்புத்தூர், அதனால. ஆனா இதெல்லாம் வந்து படிக்கும்போது ரொம்ப ஜாலியா இருக்கும். இந்த மாதிரியான சொற்கள், இந்த சொற்பிரயோகம், மதுரையோட வீதிகள், அந்த 80s 90ஸ்ல இந்த கமல் ரஜினி சண்டை எல்லாம் நடந்திருக்கும். கமல் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் நடக்கிற சண்டை, ராமராஜன் ரசிகர்கள்லாம் இருப்பாங்க, டி ராஜேந்தர் ரசிகர்கள்லாம் இருப்பாங்க. அந்த ஒரு உலகத்தை வந்து அவர் ரொம்ப அழகா வந்து இந்த நாவல்ல வந்து கட்டமைக்கிறாரு. அது கற்குளத்திலையும் நடந்திருக்கும். அதனாலதான் சொன்னேன், அவர் அந்த 80s 90ஸ்லயே தான் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. அவர் மனசளவுல இப்பவும் அந்த பேகி பேண்ட் எல்லாம் போட்டு பிரபுதேவா மாதிரி டான்ஸ் ஆடுவாருன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த நாவல்ல வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு நண்பர்கள், அவங்களுக்கு நடுவுல வரக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பையன் வந்து படுற ஒரு சிக்கல், உளவியல் சிக்கல், அந்த பெண்கள் வந்து வாழ்க்கைக்குள்ள வரும்போது நம்ம பல நேரங்கள்ல என்ன பண்ணிடுவோம்னா, கொஞ்சம் கையில வந்து நம்ம கையில ஒரு பட்டாம்பூச்சி இருக்குன்னா அதை வந்து அழுத்தி பிடிக்க முடியாது. அழுத்தி பிடிச்சோம்னா அது நசுங்கி செத்துரும். ஆனா பெரும்பாலான நேரத்துல பயத்திலேயே ரொம்ப போட்டு அது பறந்துருமோ அப்படின்னு நினைச்சு அழுத்தி பிடிச்சி சாவடிச்சிருவோம். கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் பத்தி தான் இந்த ஹோல் நாவலுமே பேசுது. என்னன்னா, அவன் வந்து நம்ம எது சொன்னாலும் ஸ்பாய்லர் ஆயிடும். அதனால நான் அந்த கதையை நான் சொல்லலை, நீங்க எல்லாருமே கட்டாயம் வாங்கி படிங்க இந்த புக்கை. ஏன்னா நான் வந்து ஸ்பாய்லரே சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன். அவர் சொன்ன மாதிரி கதையெல்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல கதை என்பது அவர் படிப்பதற்காக எழுதின ஒரு கதை, நம்ம அதை எந்த வகையிலும் அந்த கதையா சொல்லிடக்கூடாது.
பட் என்னன்னா இந்த கதை வந்து இந்த மாதிரியான ஒரு சிக்கலை பத்தி தான் பேசுது. என்னன்னா கதைக்குள்ள ஒரு கதாபாத்திரம் வந்து இது சொல்லும், நாம நேசிக்கிறவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிடுமோன்ற பயத்தை விடவும் வேற யாரையாவது பிடிச்சிருமோன்ற பயம்தான் நம்ம பல நேரத்துல பல கிறுக்குத்தனங்கள் எல்லாம் பண்ண வச்சிருது. இதுதான் இந்த நாவலோட ஒன்லைன் அப்படி வச்சுக்கலாம். ஒன்லைன் சொல்ல அதாவது சார், நம்ம நேசிக்கிறவங்கள நமக்கு பிடிக்காம போயிடுமோ அப்படின்னு நினைச்சு நம்ம சில விஷயங்கள் செய்வோம். அப்படி கிடையாது. அவங்க வேற யாரையாவது அவங்களுக்கு பிடிச்சிருமோன்னு நினைச்சு நம்ம நிறைய லூஸ் தனங்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுதான் இந்த நாவலோட ஒரு ஒன் லைனா நான் பாக்குறேன். பொதுவா சினிமாவுக்கு தான் இந்த ஒன் லைன்லாம் நம்ம சொல்லுவோம், நாவலுக்கு சொல்லலாம் நம்ம. ஏன்னா இதுவே நான் படிக்கும்போது ஒரு சினிமாக்கான திரைக்கதை படிப்பது போலதான் இருந்தது. ஏன்னா அவர் வந்து சினிமாவுக்கும் தொடர்ச்சியா எழுதிட்டு இருக்கிற ஆளுன்றதுனால காட்சிகளா தான் கதை வந்து நகர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு சீன் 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 சீனா வந்துட்டே இருக்கு. மேபி எதிர்காலத்துல யாராவது இதை சினிமாவாகவும் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு முறை திரைப்பட இயக்குனர் வசனகர்த்தா விஜி அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாரு. அந்த ஆண் பெண் உறவு பத்தி நாங்க பேசிட்டு இருந்தப்போ ஒரு விஷயம் அவர் வந்து சொன்னாரு. நமக்கெல்லாம் வந்து ஆண்கள் தான் ரொம்ப வலுவானவங்க, ரொம்ப வலிமை மிக்கவங்க அப்படின்னே சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தியிருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உண்மையில பெண்கள் தான் ரொம்ப வலிமையானவங்க. அவங்க நினைச்சாங்கன்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போயிடுவாங்க. அவங்கள வந்து நம்மளால அதுக்கப்புறம் தடுக்கவே முடியாது. அவங்க அந்த எல்லையை பார்த்துட்டு தான் ஓய்வாங்க. அதுவும் ஒரு ஆண்கிட்ட இருந்து ஒரு பெண் கிட்ட இருந்து ஒரு ஆண் விலகிட்டானா அந்த பெண் வந்து அப்படியெல்லாம் அவளோட வாழ்க்கை முடிஞ்சிடாது. ஆனா ஒரு ஆண்கிட்ட இருந்து ஒரு பெண் விலகிட்டானா அந்த ஆணோட வாழ்க்கையை முடிஞ்சிரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். எனக்கு இந்த நாவல் படிக்கும்போது அந்த வரிகள் வந்து திரும்ப திரும்ப நினைவுல வந்துகிட்டே இருந்தது. என்னன்னா இந்த விலகி போகிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, அது வெவ்வேறு மாதிரியான மாற்றங்களை உருவாக்குது, வெவ்வேறு மாதிரியான பாதிப்புகளை நமக்குள்ள விதைக்குது. இந்த பக்ரூலியில அந்த மாதிரிதான் அந்த மாயக்கண்ணன், கோமதி, மாதவன் அப்படிங்கிற அந்த கேரக்டருக்குள்ள ஒரு ஆடுபுலி ஆட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அவங்க வந்து இந்த விலகுகள் சார்ந்து சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் நான் ஸ்பாய்லருக்குள்ளே போறேன். நான் வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னை மீறி வந்துகிட்டே இருக்கு. இந்த கதையை நான் சொல்ல விரும்பல, அதுதான் சொல்லிட்டேன். சோ இதுலயும் அந்த ஆண்களோட உலகம் தான் பயங்கரமா வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஆண்களோட உலகம் பெண்களால எப்படியெல்லாம் வந்து இதாகுது எதாகுதுன்னு நான் சொல்லல, என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் அந்த பஃறுளி. அது எனக்கு உண்மையில இந்த பஃறுளி ஆறு வந்து எப்படி கண்ணுக்கு தெரியாம ஓடிக்கிட்டே இருக்கும்னு சொல்ற மாதிரி இந்த ஆண்களோட உலகத்துல வந்து பெண்கள் எப்படியெல்லாம் பாதிப்பை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இதுவா ஒரு ஒரு இது கீழே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இதை நான் பாக்குறேன். ஸோ இதுதான் இந்த எதை சொன்னாலும் ஸ்பாய்லர் ஆயிடும் அப்படிங்கிறதுனால இந்த நாவல்ல இருந்து அடுத்த வேற விஷயங்கள் நான் சொல்றேன்.
அதாவது சுமாரான ஒரு படைப்பை வந்து நம்ம பாராட்டிட்டோம்னா அவங்க வந்து வீணா போயிடுவாங்க, அவங்க தொடர்ச்சியா வளர மாட்டாங்க, நம்ம வந்து நல்ல படைப்புகள் வராது அப்படின்னு தொடர்ச்சியா நமக்கெல்லாம் இப்ப சொல்லப்படுது. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உண்மையில நம்ம வந்து நமக்கு இந்த காலகட்டத்துல இந்த வெறுப்பு நம்மளை எல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கிற காலகட்டத்துல, ஏன்னா நான் இதை ஆண்டுகிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன், எல்லாரையும் போட்டு நம்மள எல்லாரையுமே இன்னைக்கு வெறுப்பு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நம்ம வந்து அன்போட ஒரு படைப்பையும் ஒரு படைப்பாளியும் அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கு முக்கியமா வாசகர்கள், விமர்சகர்கள், அதுவும் இந்த எழுத்தாளர்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடைக்காது. இப்ப இவர் வந்து இந்த புக்கு போட்டு இவருக்கு என்ன ஆக போகுது? ஒன்னும் ஆக போறது இல்லை, செலவு தான் உண்மையில அவருக்கு செலவு. இந்த இந்த ஒரு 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 எத்தனை ஒரு 2-3 வருஷம் இதுக்காக உழைச்சிருக்காப்புல. இந்த உழைப்புக்கு அவருக்கு எதுவும் பணமா ஒண்ணும் கிடைக்காது, புகழ்னு பார்த்தாலும் ஒன்றும் பெருசா கிடைக்காது. இன்னைக்கு வந்து ஒரு யூடியூபருக்கோ இல்ல ஒரு ரீல்ஸ் போறவங்களுக்கோ கிடைக்கிற புகழ் கூட ஒரு 3 வருஷம் உழைச்சி ஒரு புக் எழுதுறவருக்கு கிடைக்கிறது கிடையாது. அமலாசாஜின்னு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு பத்தி யாருக்கும் தெரியுமான்னு தெரியல. அந்த பொண்ணுலாம் ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு வந்து கலந்துக்கணும்னா 10 லட்ச ரூபா பணம் வாங்குது. இப்ப நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வாழ்ந்துட்டு ஒரு படைப்பாளர் பாவம் அவர் உயிரை கொடுத்து வந்து எழுதி என்னத்தையோ ஒண்ணு பண்ணி கொண்டு வரும்போது, ஏ நீ எல்லாம் எதுக்குல எழுது வர, வெளிப்போ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான். அப்படியெல்லாம் இல்லாம தொடர்ச்சியா நம்ம நர்சிம் மாதிரி இன்னும் பலர் எழுதணும்னா இது தொடர்ச்சியா நம்ம பாராட்டிக்கிட்டே இருக்கணும், இவங்களை தொடர்ச்சியா ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமா தான் இன்னும் நர்சிம் மாதிரி இன்னும் 10 பேர் 100 பேர் வருவாங்க. அப்பதான் நம்ம இந்த வாசிப்பு இலக்கியம் மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். நர்சிம் இன்னும் நல்ல பல படைப்புகளை வந்து இன்னும் மதுரை பற்றிய பல பரிணாமங்களை மேம்பட்ட உலகத்தை நமக்கு வந்து காட்டக்கூடிய ஒரு வலிமை மிக்கவர். அவர் வந்து இன்னும் நிறைய கதைகள் எழுதணும், நாவல்கள் எழுதணும், அவர் நானே என்னோட கையால அதை வெளியிடணும். 16, 17, 18, 19ன்னு நீங்க போய்கிட்டே இருக்கணும். இந்த மதுரை எக்ஸ்பிரஸ் நிக்க கூடாது. அவருக்கு வாழ்த்துக்கள்.